கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த அதிகாலை ஜெப வேளையிலே ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். நன்றாக கவனியுங்கள். நேற்று அதிகாலை ஜெபத்திலும் இதே காரியத்தை, பிசாசின் வல்லமைகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவது எப்படி, பிசாசின் எல்லா தந்திரங்களிலும் இருந்து, பிசாசின் எல்லா விதமான திருட்டுத்தனங்கள், வஞ்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தை, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவது எப்படி என்பதை குறித்து விரிவாய் தியானித்தோம். இன்றும் அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படி இந்த மந்திர மாந்திரீகங்களில் இருந்து எல்லா சதி சூனியங்கள், ஐயா பிசாசின் பிசாசு கொண்டு வருகிற பிசாசின் தூதர்களால், பிசாசினால் இயக்கப்படுகிற மனிதர்களினால் கொண்டு வரப்படுகிற எல்லா மந்திர சூனியங்களிலும் இருந்து, எல்லா சதி சூனியங்கள் ஏவல்களிலும் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவது எப்படி, மாத்திரமல்ல அதன் கிரியைகளுக்கு எதிர்த்து நின்று அவைகளை எப்படி அழியச் செய்வது, அவற்றின் ஆதிக்கங்களை, ஆலோசனைகளை, வல்லமைகளை எப்படி நிர்மூலமாக்குவது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள், இது ஒரு அற்புதமான காரியம். அநேகர் நம்மிலே ஏன் எனக்கு இந்த பிரச்சனைகள், எதற்கு இந்த பிரச்சனைகள் வந்தது, எப்படி வந்தது என்றே தெரியவில்லை. ஐயா, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே எப்படி வந்தது, ஏன் வந்தது என்பதற்கு எந்த அடையாளமும் இல்லை, எந்த காரணமும் இல்லை. காரணமில்லாத சாபங்களும் கஷ்டங்களும் வியாதிகளும் துக்கங்களும் எங்களை சூழ்ந்து கொண்டு எங்களை சூழ்ந்து கொண்டு எங்களை வலையிலே அகப்பட வைத்திருக்கிறது. நாங்கள் சிறையிருப்பில் இருக்கிறது போல் இருக்கிறோம், கண்ணிகளிலும் கட்டுகளிலும் இருப்பது போல் இருக்கிறோம். பறக்க முடியாதபடி கழுகு போல புது பலன் அடைந்து உயரே உயரே பறப்போம், பறந்து உயரே உயரே உன்னதமான உயர்வை அடைவோம் என்று கர்த்தரே எங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறாமல் இருக்கிறது. ஆனாலும் இன்றும் பல்வேறு சோதனைகள், சிக்கல்கள், ஆபத்துகளிலே நிலைத்திருக்கிறோம். மாற்றமே இல்லை, விடுதலையே இல்லை, சுகம் இல்லை, சமாதானம் இல்லை என்று சொல்லுகிற அநேக தேவ பிள்ளைகளை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்கிறவர், உங்களை பாதுகாக்கிறவர், உங்களை இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஜெயம் கொண்டு உயர்வும் உன்னதமுமான இடங்களிலே உங்களை கொண்டு செல்ல, உங்களை உட்கார வைக்க ஆயத்தமாய் இருக்கிற நல்ல கர்த்தர் உங்களோடே இருக்கிறவராகவே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல், எந்த சூழ்நிலையிலும் எத்தனை உங்களுக்கு போராட்டங்கள் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றிலும் ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்புங்கள். தாவீது சொன்னது போலே, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொன்னது போலவே, ஐயா உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற, உங்கள் மீது அன்பு கூறுகிறவரும் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவருமாய் இருக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரோமர் எட்டு முப்பத்தி ஏழின் படியே நீங்கள் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஜெயம் எடுப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இவைகள் ஒன்றும் உங்களை ஜெயிக்க முடியாது. ஐயா என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடுகளவு விசுவாசத்தோடு தேவன் மேலில் நம்பிக்கையாய், தேவன் பேரில் நம்பிக்கையாய் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழுகிற உங்களுக்கு இருக்கிற ராஜ மேன்மைகளை குறித்து, உங்களுக்கு இருக்கிற மகிமையான மகத்துவமான மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை குறித்து குறைவாக எண்ணி விடாதிருங்கள். Mighty God, உங்கள் மீது அன்பு கூர்ந்த அல்லவா இந்த பரலோக தகப்பன் யாவே எல் சடாய், யாவே எலோஹீம், அவர் அற்புதங்களின் தேவன் உங்களுக்கு தம்முடைய சொந்த குமாரனையே அனுப்பினாரே. சொந்த குமாரனையே உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே மரிக்கும்படியாய் தந்தாரே. ஓ, அப்படியாய் தம்முடைய சொந்த குமாரனையே உனக்காக தந்த அந்த அற்புதங்களின் ஆண்டவர், ஓ பிறகு எல்லாவற்றையும் உனக்கு தராமல் இருப்பது எப்படி என் அன்பு சகோதரனே சகோதரியே? உங்களுக்கென்று அவர் இத்தனை பெரிய விடுதலையின் திட்டத்தை, உங்களுக்கென்று இப்படி ஒரு விடுதலையின் ஓ காரியத்தை அவர் அவரே நிர்மாணித்து சொந்த குமாரனையே கல்வாரி சிலுவையிலே மரணமடைய ஒப்பு கொடுத்தவர் நிச்சயமாய் பிறகு எல்லா காரியங்களிலும் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளே எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் வாசனையை அவருக்கு நல்லதொரு சாட்சியும் அவருக்கு நல்லதொரு ரோல் மாடலுமாய் சாட்சியாய் உங்களை நிறுத்துவதிலே எந்த சந்தேகமும் இல்லை என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மந்திரம் மாந்திரீகங்கள் எல்லாம் இந்த பிசாசின் கிரியைகளினால் ஏற்படுகிறவைகள். இந்த சதி சூனியங்கள் எல்லாம் இந்த பொல்லாத சத்துருவின் கிரியைகளினால் ஏற்படுகிறவைகள். நிச்சயமாக இவைகளை ஜெயம் கொள்ள, இவைகள் மீது ஜெயம் எடுக்க உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகலாகாது. ஐயா, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவன் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறதே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எப்பொழுது சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளாய் மாறினீர்களோ அப்பொழுதே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள். Mighty God. உங்கள் இருதயமும் ஆவி ஆத்துமா சரீரம் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. அங்கே பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். Mighty God. நீங்கள் எத்தனையாய் அவரை துக்கப்படுத்துகிறீர்களோ அல்லது எத்தனையாய் அவரை சந்தோஷமாய் சமாதானமாய் உங்களிலே தங்கியிருக்க உங்கள் இருதய சிம்மாசனத்திலே இடம் கொடுத்திருக்கிறீர்களோ தெரியவில்லை. ஆனாலும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற, அவருடைய நாமத்தின் நிமித்தம் விசுவாசமாய் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் இருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் நன்றாய் கவனியுங்கள், நன்றாய் கவனியுங்கள். ஒருவேளை ஐயா கர்த்தரை விட்டு என் தகப்பன் வீட்டை விட்டு நான் தூரமாய் சென்று விட்டேன், கர்த்தருக்கு துரோகம் பண்ணிவிட்டேன், அவரை ஏமாற்றி விட்டேன், அவருக்கும் எனக்கும் தூரமாய் போய் நான் ஒரு கெட்ட குமாரனை போல் எல்லா வகையிலும் கஷ்டம், துக்கம், வேதனை, மரியாதையின்மை, ஐயா சுகமில்லை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சௌக்கியம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்று ஒருவேளை நன்றாய் கவனியுங்கள். ஒருவேளை கெட்ட குமாரனை போல், அந்த இளைய குமாரனை போல் நீங்கள் தூரமாய் இருந்தாலும் இந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்கள் மீது நினைவாய் இருக்கிறார். உங்களை நோக்கி அவருடைய பார்வை இரவும் பகலும் அவருடைய பார்வை உங்களை தேடிக்கொண்டே இருக்கிறது. அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளையும் ஒரு இடத்திலே அமர்த்திவிட்டு அந்த தொலைந்து போன ஒரே ஆட்டை தேடி வந்த அந்த அற்புதங்களின் ஆண்டவர், அந்த அற்புதமான மேய்ப்பன் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதை, உங்களை வாழ வைக்க, உங்களை மேன்மைப்படுத்த, உங்களை ஆசீர்வதிக்க, நீங்கள் அகப்பட்டிருக்கிற முள்ளுகளுக்குள்ளும் நெரிஞ்சில்களுக்குள்ளும் குழப்பங்களுக்குள்ளும் ஆபத்துகளுக்குள்ளும் சோதனை வேதனைகளுக்குள்ளும் இருந்து உங்களை விடுதலை செய்து உங்களை அழைத்துக் கொண்டு வருவதற்காய், உங்களை அப்படியே அள்ளி அணைத்து தோளிலே போட்டு சுமந்து கொண்டு வருவதற்காய் இவர் உங்களை தேடி வருகிறார் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். நீங்கள் எத்தனை நெருக்கடியான முள்ளுகளுக்குள்ளே அகப்பட்டிருந்தாலும் சரி, முள்ளுகளும் நெருஞ்சில்களும் போன்ற ஆட்டுக்குட்டி எப்படி அகப்பட்டிருக்கும் பாருங்கள். தொலைந்து போன ஆட்டுக்குட்டி ஐயா, அது சத்தமிட்டு சத்தமிட்டு கதறி சத்தமிடுவதற்கே அழுவதற்கே பலம் இல்லாமல் சுருண்டு கிடந்திருக்கலாம். ஆனால் இந்த அற்புதங்களின் ஆண்டவர், இந்த நல்ல மேய்ப்பன், நல்ல இடையன் உங்களை தேடி வருகிறார். நீங்கள் எத்தனை பில்லி சூனிய மாந்திரீக கட்டுகளுக்குள்ளே இருந்தாலும் சரி, எத்தனை சதி சூனியங்கள் போன்ற முள்ளுகளுக்குள்ளும் நெரிஞ்சில்களுக்கும் இருந்தாலும் சரி, உங்களை தேடி வருகிறார் இந்த தேற்றரவாளன். கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அங்கே இருந்து அவருடைய அன்பை நினைத்து பாருங்கள். அந்த கல்வாரி அன்பை, கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் சிந்திய இரத்தத்தின், ஓ மைட்டி காட், அந்த அற்புதமான இரத்தம் சிந்தி மரித்த அந்த தியாகத்தை நினைத்து பாருங்கள். அந்த அன்பை நினைத்து பாருங்கள். தம்முடைய ஒரே பேரான குமாரனை உனக்காக கொடுத்தாரே, அந்த அன்பை நீங்கள் நினைத்து எங்கே இருக்கிறீர்களோ அங்கே இருந்து அங்கே இருந்து எழும்புவேன் என்று சொல்லுங்கள். ஐயா, நான் எழும்பி நான் இருக்கிற விட பிரகாரமாய் இனி இருக்க போவதில்லை, நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போவேன் என்று சொன்ன அந்த இளைய மகனைப் போல என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் எத்தனை ஆபத்துகள் உபத்திரவங்கள் சோதனைகளிலே இருந்தாலும் சரி, அப்படியாய் நீங்கள் திரும்பி வர ஆயத்தமாய் இருக்கும் பொழுது எத்தனை மந்திரம் பில்லி சூனிய மாந்திரீக கட்டுகளிலே நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் சரி, எத்தனை பொல்லாத ஆவிகளின் குழப்பங்களிலே நீங்கள் சிக்கி கயிறுகளிலே கண்ணிகளிலே சிறையிருப்பிலே இருந்தாலும் சரி, அங்கே இருந்து நீங்கள் புறப்படும் பொழுது, அங்கே இருந்து பரலோகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, அங்கே இருந்து விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்யும் பொழுது நிச்சயமாய் பரலோகம் உங்களுக்காக திறக்கும். இந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறவர். ஐயா, இந்த நல்ல தகப்பன் நீங்கள் எத்தனை தவறு செய்திருந்தாலும் சரி, எத்தனை அவமானமாய் அவருக்கு விரோதமான காரியங்களை செய்திருந்தாலும் சரி, எத்தனையாய் அவரை துக்கப்படுத்தி இருந்தாலும் சரி, ஒருவேளை என் அன்பு சகோதரன சகோதரியே நன்றாக கவனியுங்கள், ஒருவேளை இந்த அற்புதங்களின் நேசரை நீங்களே சிலுவையில் அறைந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும் மனுஷியாய் இருந்தாலும் சரி, ஒருவேளை அவரை காட்டிக் கொடுத்தவர்களாய் இருந்தாலும் சரி, அவர்களை துக்கப்படுத்தினவர்களாய் இருந்தாலும் சரி, மறந்து போகாதிருங்கள். உங்கள் மீதும் அவர் நிச்சயமாய் நிச்சயமாய் மனதுருக்கமும் அன்பும் கொண்டிருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, நான் இப்படி தவறாய் நடந்தவள், தவறாய் தவறு செய்துவிட்டவள், நான் கீழ்ப்படியாதவள், ஐயா தடம் தெரியாமல் போனவள், கெட்ட குமாரனை போல் குமாரத்தியை போல் தூரமாய் போனவள் என்று சொன்னாலும் சரி, எந்த மந்திர சூனியங்களில் இருந்தாலும் அங்கே இருந்து உங்களை விடுவிப்பதற்காய் இந்த தேற்றரவாளன் உங்களை தேடி வருகிறார், தேடி வருகிறார். மாற்றமே இல்லை. நீங்கள் செய்வதெல்லாம் அவரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி கதறுங்கள், அவரை நோக்கி சப்தமிடுங்கள், அவரை நோக்கி ஜெபியுங்கள். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல், ஐயா இந்த மந்திரம் சூனியங்கள், இந்த நெருக்கங்கள், ஆபத்துகள், கஷ்டங்கள், வேதனைகள், குடும்ப குழப்பங்கள், பைனான்ஸ் பிரச்சனைகள், கடன் கடன்கள், கஷ்டங்கள், தோல்விகள், நஷ்டங்கள், இவைகள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் நம்முடைய தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவர் அவர் நமக்கு அவர் நமக்கு சத்தியமாய் சொல்லி இருக்கிற சத்தியத்தின்படியே அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களை இருதயங்களையும் ஆவி ஆத்மாவையும் சரீரத்தையும் காத்துக்கொள்ளும். தெய்வீக சமாதானம் காத்துக்கொள்ளும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். ஐயா, எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அங்கே இருந்து தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், யாக்கோபு நாலு ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ஓ குளோரி.
தேவனுக்கும் அவருடைய சத்தியத்திற்கும் அவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கும் இன்றே என் அன்பு சகோதரனே சகோதரியே நீ கீழ்ப்படிவாயே. ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே இந்த பொல்லாத பிசாசும் அவனால் கொண்டு போடப்பட்ட மந்திரம், சூனியங்கள், சதி ஏவல்கள், எல்லா குட்டிச்சாத்தான்களின் அக்கிரமிக புகழும் அதிகாரங்களும் உங்களை விட்டு ஓடி போகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் ஆதலினால் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் உங்களை வெற்றி சிறக்க செய்கிறவர் உங்கள் பட்சமாய் இருக்கிறார். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி நீங்கள் ஜீவனையும் பாராதீர்கள். ஐயா, ஆபத்துகள், குழப்பங்கள், நெருஞ்சில்கள், முள்ளுகளை போன்று மந்திர சூனியங்களும் ஆபத்துகளும் பரம்பரை சாபமும் சதி சூனியங்களும் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலும் அவருடைய சாட்சியின் வசனத்தினாலும் நீங்கள் நிச்சயமாய் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஜெயம் எடுப்பீர்கள். அதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்றும் நீங்கள் நன்றாய் கவனிங்கள். இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடு விடுது விடுபடுவதற்காய் நிச்சயமாய் கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட வேண்டும் என்பதிலே மாற்றமே இல்லை. நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. யாரோ வந்து எங்கே உங்கள் மந்திரவாதம் இருக்கிறது, யார் உங்களுக்கு மந்திரவாதம் வைத்தார்கள், யார் உங்களுக்கு சூனியம் வைத்தார்கள், எப்பொழுது வைத்தார்கள், யார் வைத்தார்கள், எப்படி வைத்தார்கள், எதை கொண்டு வைத்தார்கள் என்று சொல்லுகிறவைகள் எல்லாம் ஒருவேளை okay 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 but my dear people of God, நன்றாக கவனியுங்கள். அவர்கள் எப்படி வைத்தாலும் சரி, யார் வைத்தாலும் சரி, எங்கே வைத்தாலும் சரி, எப்படி வைத்துக் கொண்டே வைத்துக் கொண்டே இருந்தாலும் சரி, ஓர் ஆயிரம் குட்டி சாத்தான்களை உங்களுக்கு விரோதமாய், ஓர் ஆயிரம் பன்றி கூட்டங்களை உங்களுக்கு விரோதமாய் அனுப்புகிறது போல அவர்கள் அனுப்பிக் கொண்டே இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி என் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளும் பொழுது உங்க சரீரத்தில் ஒரு பகுதியையும் தொடுவதற்கு இந்த சத்துருவின் அதிகாரத்திற்கு வல்லமை இல்லை, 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 மாற்றமே இல்லை. அவருடைய கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீங்கள் பலப்படும் பொழுது எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையில் இருந்து புறப்பட்டு தேவ சமூகத்திற்கு தகப்பன் வீட்டிலே அந்த பாதுகாப்பான இடத்திலே நீங்கள் வந்து சேர்ந்த பிறகு இவைகள் ஒன்றும் உங்களை பயமுறுத்த முடியாது, உங்களை தொடர முடியாது, உங்களை தொட முடியாது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய கிருபைக்காக, கர்த்தருடைய தயவுக்காக நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் நிச்சயமாய் கர்த்தருக்குள்ளே வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்காய் மகிமையும் மேன்மையுமான காரியங்களை செய்வார். நீங்களோ உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய், உங்கள் மனைவிக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி மோசங்களிலும் இருந்து ஜெயம் எடுப்பீர்கள். உங்கள் மனைவியோ உங்கள் பிள்ளைகளோ எங்கே எங்கே உங்களுடைய வாழ்க்கை தொலையப்பட்டதோ, யார் யார் உங்களுக்கு விரோதமாய் சதி சூனியங்கள் செய்தார்களோ அங்கே இருந்து ஒரு விடுதலை உண்டாகும். அங்கே இருந்து ஒரு மாற்றம் உண்டாகும். அங்கே இருந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்களை நடத்தும்படியாய் கர்த்தருடைய மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களுக்காய் வழக்காடவும் யுத்தம் செய்யவும் எழுந்தருளும் பொழுது இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய எந்த சத்துரு கூட்டமும் உங்களை தொடவே முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும், நீங்கள் இழந்து போன மனிதர்களை, இழந்து போன உறவுகளை, இழந்து போன வாழ்க்கையை, இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றாய் கவனியுங்கள். இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த அன்பிற்குரிய சிவசங்கர் என்கிறதான சிவசங்கர் என்கிறதான ஸ்ரீலங்காவை சார்ந்த அன்பு சகோதரர் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய மனைவி மற்றும் அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்ப வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் தாமே சுவிஸில் இருக்கிற சிவசங்கர் என்கிற அன்பு சகோதரனை நிச்சயமாய் என் தேவனாகிய கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார கட்டுகளும் பில்லி சூனிய மாந்திரீக பிரச்சனைகளும் மாறி குடும்பத்திலே ஒரு சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்படியாய் தேவ அனுக்கிரகம் மகனை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. எல்லா சூழ்நிலைகளிலும் என் தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எல்லா பிசாசின் சாத்தானின் தந்திரங்கள் எல்லாவற்றையும் முறியடிக்கத்தக்கதாய் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் இவர்களை தொடும்படியாய், உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளை கழுவி நீரே பாதுகாத்து வருகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உங்க தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டு கொள்ளட்டும். இவர்கள் குடும்பங்களிலே என்ன சதி மோசங்கள் செய்யப்பட்டதோ, இவர்கள் குடும்பங்களிலே குடும்ப வாழ்க்கையை நாசமாக்கும்படியாய், இந்த குடும்ப சந்தோஷத்தை சமாதானத்தை குடும்ப உறுப்பினர்களை திருடும்படியாய் குடும்பத்திற்குள் வந்த குடும்பத்திலே தலையிட்ட பொல்லாத சத்துருவின் ஆதிக்கங்கள், பொல்லாத சத்துருவின் மாந்திரிக சதிசூனிய சக்திகள் இன்றே உடையும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா அந்தகார சக்திகளின் ஆதிக்கங்களும் ஆலோசனைகளும் நிர்மூலமாய் போகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே.
Lord, in the mighty and holy name of Jesus, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளாய் இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்று எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்கள் எவ்வளவு தொலைவிலே இருந்தாலும் சரி, ஓ தூரம் போன ஒரு இளைய குமாரனை போல் இருந்தாலும் இன்று இவர்கள் மனம் திரும்பி இன்று ஒரு மாற்றத்தோடும் மனம் திரும்புதலோடும் என் தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளுகிற கிருபைக்காக ஐயா நீர் அவர்கள் மீது அன்பு கூறுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே இவர்கள் மீது அன்பு கூறுகிறவராய் இவர்களை எங்கும் எல்லா இடங்களிலும் ஜெயமெடுக்க வெற்றி சிறக்க செய்கிறவராய் இவர்களை ஜெயம் கொள்ளுகிற செய்கிறவராய் இருக்கிறபடியினால் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த பிசாசின் தந்திரங்கள் எவற்றிலும் உம்முடைய பிள்ளைகள் அகப்பட்டுக் கொள்ளாதபடி எங்கே எங்கே யார் யார் இந்த பிசாசின் தந்திரங்களிலே மோசம் போக்க மோசம் போக்கின பிசாசின் தந்திரங்களிலே அகப்பட்டு குடும்பத்தை, வாழ்க்கையை, சொத்தை, சுகத்தை, ஓ வருமானத்தை, தொழிலை, ஊழியங்களை இழந்தார்களோ எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் என் தேவனாகிய கர்த்தர் திருப்பி கொடுக்கும்படியாய், நாலத்தனையாய் ஏழத்தனையாய் இவர்கள் அதை திரும்பி பெற்றுக் கொள்ளும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே, மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே, சத்துரு எவை எவைகளை கொள்ளையாடினானேயோ இந்த பொல்லாத மாந்திரீக சக்திகள் மூலமாய், ஓ சதி சூனியங்கள் மூலமாய், எல்லா செய்வினைகள் மூலமாய் இவர்கள் குடும்பத்திலே, சொந்த வாழ்க்கையிலே, ஜீவிதத்திலே எதை எதை திருடினானோ, எதை எதை பிரிந்து போக செய்தானோ, எதை எதை கெடுத்தானோ, அழித்தானோ, அவைகள் எல்லாம் திரும்பி வரும்படியாய் ஓ மரித்த லாசருவை திரும்ப உயிரோடு எழுப்பின எங்கள் அன்பின் ஆண்டவர், ஓ மைட்டி காட், இழந்த உறவுகளை மீட்டு தருவீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்த நாயினூர் விதவையினுடைய மகனை ஓ லார்ட் எழுந்திரு வாலிபரே எழுந்திரு என்று நீர் சொன்ன மாத்திரத்திலே மரித்து போன அந்த இளைஞன் உயிர் பெற்றது போல இவர்கள் வாழ்க்கையிலே எதை எதை இழந்தார்களோ அவைகள் திரும்பி வரும்படியாய், உயிர் பெற்று வரும்படியாய், இவர்களை நோக்கி அவர்கள் கடந்து வரும்படியாய், இழந்து போன உறவுகள், இழந்து போன பிள்ளைகள், இழந்து போன கணவன்மார், மனைவி, இழந்து போன எல்லாவற்றையும் இவர்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இவர்கள் எவ்வகையிலும் பாதிக்கப்பட்டு விடாதபடி கடைசியாக ஓ லார்ட் எங்கள் சகோதரர்கள் கர்த்தரிலும் சகோதரிகள் கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிறவர்களாய் பிசாசின் எல்லா தந்திரங்களோடும் எல்லா அழிவின் ஆதாய ஆயுதங்களோடும் எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாய் இன்று உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களை என் தேவனே, உம்முடைய எங்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டு பொல்லாத பிசாசை எதிர்த்து நிற்கவும், உம்மை நோக்கி கதறவும், ஐயா எங்கள் கர்த்தரிடத்தில் சேரவும் வந்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நீர் இறங்குவீராக. இன்று ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி உண்டாவதாக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், இழந்து போன வாழ்க்கைகள் திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தொலைந்து போன பணங்கள் திரும்பி வருவதாக, தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் மறுபடியும் தொடங்குவதாக, ஓ அடைக்கப்பட்ட வாசல்கள் திறப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஓ லார்ட், ஓ கடனும் கஷ்டமும் நஷ்டமுமாய் போன வியாபாரங்களிலே, ஓ ஊழியங்களிலே ஒரு செழிப்பும் ராஜ மேன்மையும் இன்றே இன்றே தொடங்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறுகள் உண்டாகும்படியாய், திருமணம் நடக்காத திருமண தடைகளோடு காணப்படுகிற பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் நீங்கி ஓ நல்ல வாழ்க்கை உண்டாகும்படியாய், குடும்பத்திலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தராகிய ஆண்டவர் இன்று ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியாய் செய்கிற நல்ல தேவன், உம்மை துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். தகப்பனே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என்றும் ஐயா நாளை முதல் வெள்ளி சனி ஞாயிறுகளிலே நடக்க போகிற இந்த திருச்சியிலே நடக்க போகிற அற்புதமான திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தாவே, எந்த மழையோ, எந்த தடையோ, எந்த பிசாசின் சூனியமோ, எந்த எதிர்ப்பாளர்களின் எந்த முயற்சியோ, ஐயா அரசாங்கமோ, அரசாங்கத்திற்கு பிரிவாயிருக்கிற வேறு எந்த சக்தியோ, எந்த அதிகாரமோ, துரைத்தனங்களோ, ஓ நடக்க போகிற சுவிசேஷ கூட்டங்களிலே திரளான தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும், விடுதலை அடையவும், சுகமும் சௌக்கியமும் ஆரோக்கியமும் அடையவும், அவர்களுக்கு விரோதமாய் எந்த காரியமும் நடக்காதபடி ஒரு தெய்வீக தெய்வீக அனுக்கிரகம், தேவதூதர்களின் ஆளுகை, தேவ ஆவியானவரின் பரிபூரண பாதுகாப்பும் கிருபையும் உண்டாகும்படியாய் நானும் என் சகோதரிகளும் சகோதரர்களும் சேர்ந்து ஜெபிக்கிறோம். பரலோகம் திறக்கப்படட்டும் ராஜா. ஓ ஒரு பரிபூரண ஒரு பரிபூரண மகிமையான பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். பண மிகுதிய மிகுதியாய் இருக்கிற பண தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் உதவி செய்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் உதாரத்துவமாய் கொடுக்கிற பிள்ளைகளை எழுப்புவீராக. இதற்காக உதவுகிற பிள்ளைகளை நூறத்தனையாய் நூறத்தனையாய் உம்முடைய வேதத்திலே சொல்லிய வார்த்தையின்படியே இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய தயவுள்ள கரம் கூட இருக்கட்டும். தொடர்ந்து நடக்க போகிற ஐயா ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடக்க போகிற பல கூட்டங்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், அதிசயமும் அற்புதமான காரியங்களை செய்யும்படியாய் எங்கள் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் இந்த ஜெபத்தை நீங்கள் மறுபடியுமாய் கேட்டு இந்த சத்தியத்தை உணர்ந்து, சத்தியத்தை விசுவாசித்து, சத்தியத்தை அறிந்து அதன்படி நீங்கள் நடக்கும் பொழுது இந்த வார்த்தைகளே, இந்த தேவனுடைய ஓ சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தைகளே எல்லா மந்திர சூனியங்கள், எல்லா சதி சூனியங்கள், செய்வினைகளிலும் இருந்து, எல்லா கட்டுகளிலும் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களோ உங்கள் பிள்ளைகளோடு குடும்பமாய், மனைவி பிள்ளைகளோடு வாழ்ந்து வளர்ந்து சுகித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென்.